அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னாக்கா, கண்டாச்சிபுரம் பக்கத்தில் பட்டாம்பட்டு ஒரு கிராமத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இங்கே 900 வாட்ஸ் மோட்ரு, 60 அடி கிணறு, 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்காங்க. எபிசி மோட்ரு போட்டிருக்கோம். 3 பேனல் 545 வாட்ஸ் பேனலில் 3 பேனல் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா கிடைக்கிது. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். போகலாம்.
முதல்ல நம்ம கட்டணம் பார்த்தியா? அப்போ ஆட்டு நான் அப்பயே பார்த்தேன் அந்த காலத்துல.
அது ஆடுறது பிரச்சனை இல்லை. லைட்டாக இந்த பக்கம் லைட்டாக ஒரு நூல் இறங்கிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரி போலாமா? ஆ
பார்க்கறதுக்கு
இல்லை இல்லை, இறங்கிதான் இருக்கு.
சுத்தத்தை கூட ஓடலையாப்பா?
ஓடாது இப்போ.
ஆ,
அதான் பிஎல் வருதுல்ல, சூரியன் இல்லை இப்போ.
அப்போ ஓடாது.
ஆமாம், 4 மணி வரைக்கும் நமக்கு டைமு.
ஆ
வெயில் இல்லை, அது இந்த மேகம் இல்லைன்னா இப்போ கூட ஓடும்.
ஆ ஆ.
உரைக்கிற வெயில் இல்லை.
ஐஸ் கட்டிடா இப்போ சரியாக
நான் சொல்லிதான் சக்கரை பண்ணி போச்சு அப்படியே.
ஒன்றும் பண்ண முடியாது. நடக்கிறது
ஏதாவது கிடைக்குது.
இதெல்லாம் நடக்கணுன்றது விதி, அது யாரும் மாற்ற முடியாது.
ஏன் போர் நான் என்ன
போர் வந்து
ஆஹா
என்ன எடுக்காம
நீங்க பேசாதீங்க.
என்ன எடுக்காம என்ன எடுக்காம தண்ணி மட்டும் எடுங்க.
ஓகே ஓகே,
ஆ, இப்போ கண்டினியூ பண்ணி தண்ணி மட்டும்
கொஞ்சம் பின்னாடி போனா உங்களுது தான் எப்போ இருந்தாலும் ஓட போகுது.
காலைல போடுங்க.
3.75.
ஆஃப் பண்ணுங்க.